வண்ணமுகிலே வாராயோ சங்கரேஸ்வரி அத்தியாயம் 23. மணமக்கள் இருவரும் மற்றும் அவர்களின் சொந்தங்கள் சென்றதும் இப்போது தன் ஒற்றை செல்ல மகளுக்கு என்ன செய்ய வேண்டியதை பற்றி பேச ஆரம்பித்தார் தர்மேந்திரன். நாங்க எல்லாரும் பரணிக்கு படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் அவளோட கல்யாணத்தை பத்தி நினைக்கணும்னு முடிவுல இருந்தோம். ஆனா அதுக்குள்ள இப்பவே இப்படி நடக்கணும்னு எதிர்பார்க்கல. மெல்ல தன் பேச்சினை ஆரம்பிக்க, ஆமா மச்சான், நாங்களும் இருந்த வேலையில ஜீவா மூத்தவங்கிறதையே மறந்துட்டோம். நல்ல வேளை எங்க மாமனார் எங்களுக்கு புரிய வச்சு ஒரு வழியா இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்திட்டாரு. ஆதிநாதன் தன் தவறினை கூறினார். இந்தாங்க எல்லாரும் மோர் எடுத்துக்கோங்க. கிரிஜா கொண்டு வந்து கொடுக்க அதனை அமர்ந்திருந்த அனைவரும் வாங்கி கொண்டனர். மணப்பெண் அலங்காரத்தில் தன் அன்னையின் அருகில் பரணி நின்றிருக்க ஜீவாவோ தன் பெரியப்பாவின் அருகில் அமர்ந்திருந்தான். அப்புறம் பரணிக்கு நாங்க என்ன சீர்வரிசை செஞ்சோம்னு சொன்னா அதை செஞ்சிடலாம். இதெல்லாம் முன்னாடியே பேச வேண்டியது. என்ன மச்சான் இதெல்லாம், பரணி யாரு, நம்ம வீட்டு பொண்ணு. நாங்க என்ன இதை பார்த்தா அவளை எங்க மருமகளாக்கிக்கிட்டோம்? வரதன் வேகமாக உரைக்க, அது சரிதான் மாப்பிள்ள, இருந்தாலும் சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்குல்ல. அதுவும் இல்லாம சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த வீட்டுக்கு இன்னொரு மருமக பண்ணையார் வீட்டு பொண்ணு. அவரு அவரோட சக்திக்கு பொண்ணுக்கு சீர் கொடுத்து அனுப்புவாரு. அதே மாதிரி நானும் ஏதோ என்னால முடிஞ்சதை என் பொண்ணுக்கு செஞ்சாதானே ஒரு மரியாதை இருக்கும். நாளை பின்ன பிரச்சனை வரக்கூடாதுல்ல, அதான் சொல்றேன். அவர்கள் அனைவருக்கும் புரிய வைக்கும்படி மென்மையாய் கூறினார். நீங்களும் சொல்றது சரிதான் மச்சான். உங்க விருப்பப்படி நீங்க என்ன செய்ய நினைக்கிறீங்களோ செய்யுங்க. அதுக்காக தமிழ் பொண்டாட்டிக்கு செஞ்சு அனுப்புற அளவுக்கு நீங்க செய்யணும்லாம் கடனை கிடனை வாங்கி வச்சிடாதீங்க மச்சான். ஆதிநாதன் கூற, சரிங்க மாப்பிள்ள. சரி சரி, பேசுனது போதும். ஐயா மகனே, பிள்ளைங்க ரெண்டு பேரையும் மறு வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம்னா இப்ப போனாதான் திருப்பி வர சரியா இருக்கும். கோதாவரி அப்பத்தா கூற, பரணியின் மனதிலோ அவன் தன் வீட்டுக்கு வருவானா என்ற எண்ணமே உதிர்த்தது. தனக்கு தெரிந்தவரை இந்த குடும்பத்திலிருந்து தன் வீட்டுக்கு வரும் ஒரே நபர் தமிழ் மட்டுமே. ஜீவா தன் வீட்டுக்கு கடைசியாக வந்தது எப்போது என்று யோசித்தவளுக்கு பதில் மட்டும் கிடைக்கவே இல்லை. ஆமாமா, அம்மா சொல்றதும் சரிதான். மருமகளே, நீ உங்க வீட்டுக்கு போயிட்டு சீக்கிரம் வந்துருமா. இனிமே இதான் உன்னோட வீடு. கிரிஜா கூற, இந்த வீட்டில் தான் இருப்பது ஒன்றும் தனக்கு புதிதில்லைதான். ஆனால் இனிமேல் தன் வீடு தனக்கு சொந்தமில்லை என்ற நினைப்பு அவளை மேலும் கலவரப்படுத்தியது. அதன் பின் ஜீவா பரணி இருவரையும் அழைத்து கொண்டு பரணியின் வீட்டிற்கு சென்றனர். ஜீவா மறுப்பு கூறாமல் வருவது பரணிக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. அவளை பொறுத்த வரைக்கும் தான் எப்படி அவனின் குடும்பத்தை சொந்தமாக ஏற்க மறுத்து நின்றோமோ அதே மாதிரிதான் அவனும் என்றே எண்ணினாள். ஆண்டாள் இருவருக்கும் ஆரத்தி துத்தி உள்ளே வரவேற்க ஜோடியாக இருவரும் உள்ளே நுழைந்தனர். ஜீவாவின் நினைவுகள் முழுவதும் கடைசியாக தன் பெரியம்மாவின் கரங்களை பற்றி கொண்டு சிறு வயதில் இந்த வீட்டுக்குள் நுழைந்தது ஞாபகம் வந்தது.
அப்போது 9 வயது சிறு குழந்தைதான். ஆனாலும் தமிழுக்கும் தனக்கும் வித்தியாசமே காட்டாது இந்த வீட்டுக்குள் நுழைந்ததும் பரணியின் தந்தை புன்னகையுடன் இருவரையும் இரு கரங்களில் தூக்கி சுற்றிய செயல் இன்றும் நினைவிலிருக்க மெல்ல புன்னகை உதிர்த்தான். என்ன மாப்பிள, என்னாச்சு, எதுக்கு நீங்க திடீர்னு சிரிக்கிறீங்க? ஆண்டாள் கேட்க அதன் பின்னே ஜீவாவின் புன்னகை தவழும் சந்தோஷமான முகத்தை கண்டாள் பரணி. ஒன்னும் இல்ல அத்த, பழசு ஞாபகம் வந்துருச்சு, அதான். நீங்க தமிழ்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட கேஷுவலா உரிமையாவே பேசுங்க, நீங்க வாங்க போங்கெல்லாம் சொல்ல வேண்டாம் அத்த என தன் மாமியாரை கண்டு கூற ஜீவாவோ முற்றிலும் புதிதாக பரணியின் விழிகளுக்கு தெரிந்தான். சரி மாப்ள உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பாடு செய்றேன் என்ற ஆண்டாள் சமையலறை நோக்கி சென்றார். தர்மேந்திரன் ஜீவா இருவரும் ஹாலில் இருந்த சேரில் அமர, கோதாவரி அப்பத்தா கீழே அமர, பரணியோ அப்பத்தா அப்பா நான் இதை வந்துடுறேன் என்றவாறு தன் அறைக்குள் நுழைந்தாள். என்ன மாப்ள அமைதியா இருக்கீங்க, ஏதாவது பேசுடா. தர்மேந்திரன் உரிமையாக தமிழுடன் பேசுவது போல் பேச ஆரம்பிக்க, ஒன்னும் இல்ல மாமா, பெரியம்மா இருக்கும்போது அடிக்கடி அவங்க இங்க கூட்டிட்டு வருவாங்க. ஏன்னு தெரியல மாமா, தமிழ் மாதிரி என்னால பெரியம்மா இல்லாம இங்க வர பிடிக்கல. இப்ப கூட இங்க வந்ததும் அவங்க நினப்பு தான் எனக்கு வருது வருத்தத்துடனே கூறினான். புரியுது மாப்பிள, நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு, விடு, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு கூறியவரோ தன் பேச்சை மாற்ற அவனும் அதை புரிந்து கொண்டு பேசினான். அதன் பின் நேரம் செல்ல பரணி தன்னறையிலிருந்து வெளியே வர இப்போது புதுப்பெண் அலங்காரத்தை கலைத்து எப்போதும் இருப்பது போல் வந்து நின்றாள். சாதாரண புடவையில் ஒற்றை சின்ன செயின் மட்டும் அணிந்திருக்க ஜீவா கட்டிய மஞ்சள் கயிறு அவளை பொன்னிற பொலிவாய் காட்டியது. அதே நேரம் உணவினை முடித்து அவர்களை அழைக்க வந்த ஆண்டாள், என்ன பரணி இது, இப்ப நீ கல்யாண பொண்ணு எப்பவும் போல வந்து நிக்கிற, போ போய் உன்னோட நகையெல்லாம் எடுத்து போட்டுக்கோ முறைப்புடன் தன் மகளிடம் கூறினார். அம்மா, நான் என்ன அதெல்லாம் போட்டுக்கிட்டு சரவணா ஜுவல்லர்ஸ் நகை கடைக்கு விளம்பரமா நடிக்க போறேன்? கோபத்துடன் பற்றென்று தன் வீடுதானே என்ற நினைப்பில் வழக்கம் போல் கூறினாள். கூறிய பின்னே ஜீவா அங்கே இருப்பது புரிய அன்னை மகள் இருவரும் ஒரு சேர அவளை கண்டனர். அவளோ அதனை கேட்டு அவன் எப்படி சென்று நின்றால் எப்படி இருக்கும் என நினைத்து ஜீவா சிரித்தான். ஜீவாவின் சிரிப்பைக் கண்டு பரணி மேலும் கோபம் கொண்டு அன்னையை முறைக்க, சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் என்றவர் அனைவரையும் அழைத்து கொண்டு சென்றார். மகள் மருமகன் இருவருக்கும் தன்னால் முடிந்த விருந்தினை வேகமாக செய்து வைத்து அவர்களுக்கு மன நிறைவுடன் பரிமாறினார். நேரம் செல்ல உணவு முடித்து ஹாலுக்கு வர, அம்மாடி பரணி, மாப்பிள்ளைய உன் ரூமுக்கு கூட்டிட்டு போ, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கட்டும், அங்க போங்க ரெண்டு பேரும் என்க. சரி என்றவாறு ஜீவாவை கண்டான்.
வாங்க என்றவளோ முன்னே செல்ல மனைவியின் அறைக்குள் முதல் முறை அவளுடன் சென்றான். உள்ளே நுழைந்தவனோ அவளின் அறையை தன் விழிகளால் பார்வையிட, உங்க ரூம் அளவுக்கு என் ரூம் இல்ல, ரொம்ப சின்னசுதான் அவனின் பார்வையை வைத்து கூறினாள். ஆனா என் ரூம் அளவுக்கு ஒன்னும் குப்பையா இல்ல, நீட்டா தான் இருக்கு. அப்போ என்னோட ரூம் உனக்கு ஞாபகம் இருக்கு கூறியவனின் பார்வையோ அவளின் சிறு வயது போட்டோவின் மீது பதிந்தது. அவனுடன் இதற்கு முன் எத்தகையோ முறை யதார்த்தமாக சகஜமாக பேசியிருக்கிறாள்தான். ஏன் இப்போதும் கூட அப்படித்தான் பேசினாள். அப்போதெல்லாம் தன்னை சுற்றி யாராவது இருந்திருப்பார்கள். ஆனால் இன்று தங்களின் தனிமை ஏதோ ஒரு நடுக்கத்தை கொடுக்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் வந்துடுறேன் பதட்டத்துடன் தடுமாறியவாறு கூறியவள் நகர பார்த்தாள். ஏனில்ல என்ன சொல்லுங்க, திரும்ப எப்ப வருவ? நீங்க எப்ப வெளியே வருவீங்களோ அப்ப நான் தான் உள்ள வருவேன். தன் மனது இருப்பதை அப்படியே கூறினாள். கூறிய பின்னே தான் சொன்னதை அவன் தவறாக எடுத்துக்கொள்வானோ என்றெண்ணி தவித்தவளோ அங்கிருந்து வேகமாக வெளியேறினாள். எதுக்கு இவ இப்படி சொல்லிட்டு போறா புரியாமல் யோசித்த ஜீவா அவளின் படுக்கையில் வந்து அமர்ந்தான். அதே நேரம் வெளியே வந்த பரணி தன் அன்னையை தேடி சமையலறை செல்ல அவரோ அனைத்தையும் ஒதுங்க வைத்துக் கொண்டிருந்தார். என்னடி அதுக்குள்ள வந்துட்ட? மாப்பிள்ளை கிட்ட ஏதாவது பேசிட்டு இருக்க வேண்டியதானே? இல்ல வேற எதுவும் வேணுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான் வந்தேன் என்க சரி என்றவாறு தன் மகளுக்கு அவர்களின் வீட்டில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், செல்லும் போது எதனை எடுத்துச் செல்ல வேண்டியதென்று நேரம் செல்வதே தெரியாது அறிவுரை வழங்கி கொண்டிருந்தார். ஆதவன் மேற்கில் மறைய ஆரம்பிக்க தன் வீட்டின் செல்ல மகளை அவளின் கணவனுடன் தர்மேந்திரனும் ஆண்டாளும் புகுந்த வீட்டுக்கு முறைப்படி அனுப்பி வைத்தனர். இருவரும் இங்கே வீடு வந்து சேர அதே நேரம் பாரிஜாதமும் ரேவதியும் கூறிய அறிவுரைகளை அனைத்தையும் கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு முன்னே தன் கணவனுடன் வந்திருந்தாள் நிறைமதி. வா பரணி, நீயும் வந்துட்டியா? இவங்களும் இப்பதான் வந்தாங்க, உட்காருங்கம்மா, நான் எல்லாருக்கும் டீ போட்டு கொண்டு வரேன். தமிழ் மற்றும் மதியை கண்டு கூறிய கிரிஜா உள்ளே சென்றார். இருவரும் அவர்களுக்கு எதிரில் அமர, மகிழு உன் கூட வரலையா? தமிழை கண்டு ஜீவா கேட்க, அவ எதுக்குடா இங்க வரணும், இனிமே அவளோட வீடு அதுதான் வரதன் வேகமாய் கூறினார். ஏன்பா ஒரு பொண்ணு கல்யாணம் முடிச்சு போயிட்டா அவளோட புகுந்த வீடு மட்டும்தான் அவளோட வீடா என்ன? பிறந்த வீடும் அவளோட வீடுதான். நீங்க சொல்றத பார்த்தா அப்படி தெரியலையே, ஏதோ இனிமே அவளுக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரிலாம் தெரியுது. தன் தங்கையை பார்த்து ஜீவா கேட்க, என்ன இது, நம்ம மனசுல இருக்கிறத அப்படியே சொல்றாக? தன்னவனை பார்த்து பரணி நினைத்து கொண்டாள். போடா முதல்ல, நான் என்ன சொன்னா நீ என்ன சொல்ற? சரி விடு அம்மாடி மருமகளே, நீங்க ரெண்டு பேரும் இனிமே இந்த வீட்டுலதான் வாழ போறீங்க. இந்த வீட்டுக்குள்ள உங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது ஏதாவது இருந்தாலோ அல்லது நடந்தாலோ உங்க வீட்டு ஆளுகளா நினைச்சு தயங்காம எல்லார்கிட்டையும் சொல்லிருங்க, சரியா? தன் இரு மருமகளையும் பார்த்து வரதன் தன்மையாய் கூற சரி என்றனர்.
இந்த வீட்டை பொறுத்தவரை மதியின் பார்வையில் தன் வீட்டை விட 2 மடங்கு வசதி குறைவாக இருக்கும். பரணியை பொறுத்தவரை அவளின் வீட்டை விட 1 மடங்கு உயர்வுதான். இப்படி இரு மருமகளும் இருவேறு பாதையில் வாழ்ந்து வந்திருக்க இருவருக்கும் முதலில் பொருந்துமா என்ற எண்ணத்துடனே அந்த வீட்டில் இருக்கும் மற்றவர்கள் இருந்தனர். இரவின் தனிமையில் தன்னவளின் வருகைக்காக கார்த்திகேயன் காத்திருக்க சிறிது நேரத்தில் கையில் பால் செம்புடன் கொலுசொலி ஓசை சத்தத்தில் வெக்கத்துடன் தயங்கிக் கொண்டு உள்ளே நுழைந்தாள் மகிழந்தி. தன் மனம் கவர்ந்த காதலன்தான் எனினும் மனமோ நிமிர்ந்து அவனை காண முடியாது தயங்க, அதனை கண்டவனோ இதழ் சிரிப்புடன் தன்னறை கதவினை சாத்திவிட்டு வந்தான். கையில் வைத்திருந்த பால் செம்பினை வாங்கி அருகில் வைத்து தன்னவளை பின்னிருந்து அணைக்க நெளிந்து கொண்டே, விடுங்க மாமா சினுங்கலாய் கூறினாள். இது நாள் வர நீ விடுங்கன்னு சொன்னதுக்கு விட்டுட்டேன், ஆனா இனிமே மாட்டவே மாட்டேன்டி உன்ன, நீ மட்டும்தான் என் சொந்தம். அவளின் கழுத்து வளைவில் தன் முகத்தை வைத்து உரசியவாறே உரைக்க திரும்பி அவனின் முகம் காண தயங்கி நெஞ்சில் சாய்ந்தாள். தன்னுடன் சேர்த்து அணைத்தவன் மனைவியின் கூந்தலை வருடி கொடுத்தவாறு, இப்பதான் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு, நிம்மதியாவும் இருக்குடி மனம் உணர்ந்து கூற, ஏன் அப்படி சொல்றீங்க? தன் மாமனாரின் சூழ்ச்சி தெரியாது என்பதால் அப்படி கேட்டாள். ஒன்னும் இல்ல, நம்ம கல்யாணம் முடிவு பண்ண ஒவ்வொரு நிமிஷமும் எங்க தடைப்பட்டுருமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன்டி, ஆனா அப்படி எதுவும் நடக்கல தன் தந்தையின் செயலை நினைத்து கூறினான். என்ன சொல்றீங்க இப்ப, எனக்கு இன்னும் புரியலங்க. நிமிர்ந்து தன்னவனின் முகத்தை பார்த்து கேட்க, எல்லாமே காலையில சொல்றேன், இப்ப பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்ல கூறியவனும் உரிமையுடன் தன்னவளிடம் எல்லை மீறி பயணிக்க ஆரம்பித்தான். அதே நேரம் இங்கே வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அறையில் நின்று கொண்டிருந்த தமிழை கண்டவாறு முகத்தில் வெக்கப்பூக்கள் மின்ன ஜதிபாடும் கொலுசொலி ஓசையுடன் உள்ளே நுழைந்தாள் நிறைமதி. தன்னை தன்னுயிரினும் மேலாக நேசிக்கும் ஒருத்தி தனக்கு மனைவியாக கிடைத்ததில் நிம்மதி கொண்ட தமிழன்பன் தன்னவளை உரிமையுடன் நெருங்கினான். தன்னாசை காதலன் தன்னருகில் வருவதை உணர்ந்தவளோ விழிகள் இரண்டையும் மூடி அவனுக்கு தன்னை கொடுக்க தயாரானாள். தன் காதல் அவனுக்கு தெரியாத நொடியே தன்னை தொலைத்தவள் இப்போது அவன் காதலோடு நெருங்கி இருக்க தன்னை அவனிடம் முழுவதுமாகவே தொலைக்க ஆரம்பித்தாள். அவளை தன் முன் திருப்பியவன் மென்பஞ்சாய் விழிமூடி லைத்திருந்தவளின் நெற்றியில் தன் முதல் இதழ் ஒற்றலை பதித்து தன் நேசம் முழுவதையும் அதில் பறைசாற்றினான். அவன் மூச்சுக்காற்றின் வெப்பத்தை தாங்க முடியாது தவித்தவளோ முகம் சிவந்து திரும்ப முயல அவள் செவ்விதழில் தன் இதழை பதித்து அவளின் முயற்சியை தோல்வியடைய வைத்தான் ஆசை கணவன்.
நேரம் செல்ல மூச்சுக்கு தன்னவள் திணறுவது புரிய ஏனோ அவள் செவ்விதழை விட மனமில்லை. மீண்டும் மீண்டும் அதை நாட அவளின் கரங்களோ அவன் கேசத்துக்குள் கை வைத்து தன்னுடன் சேர்த்து இறுக்கியது. அவளின் இந்த செயல் அவனுக்கு வேகத்தை கொடுக்க வெட்கத்துடன் தன்முகம் காண தயங்கியவளை அள்ளிச் சென்று மலர் படுக்கையில் கிடத்தினான். தன்னவளின் மேல் தீரா காதலுடன் ஓருடலாய் கலந்து புது சங்கமத்தை தோற்றுவிக்க முயல தன் பெண்மை என்னவென்று தனக்கே உணர்த்தி கொண்டிருக்கும் தன்மனம் கவர்ந்தவனுக்கு தன்னை முழுதாய் அர்ப்பணித்து புதுயுகம் கண்டாள் நிறைமதி. கூடல் முடிந்து கலந்து போய் இருவரும் விலக அவளை சுருட்டி அள்ளி தன்மேல் போட்டுக்கொண்டவன் கலைந்திருந்த அவள் கூந்தலை விலக்கியவாறு மதி மையலுடன் அழைத்து இதுவரை நடைபெற்ற மௌன நாடகத்தை முடித்து வைத்தான். நான் நினைச்சு கூட பார்க்கல மதி, என்ன ஒரு பொண்ணு எனக்கே தெரியாம விரும்பி தான் உயிரை கூட விடுற அளவுக்கு அவ்வளோ நேசம் வச்சிருப்பான். I love you D பொண்டாட்டி மையலுடன் உரைக்க I love you two என்பன் அவனின் வெற்று மார்பில் இதழ் பதித்து மென்மையாய் கூறினாள். தன் அன்னை சென்றதற்கு பின் சுற்றி அனைவரும் இருந்தாலும் ஏதோ ஒரு காட்டில் தனித்து விடப்பட்டதை போன்றே உணர்ந்து கொண்டிருந்தவனுக்கு இன்று தான் தனக்காக ஒரு உயிர் இருக்கிறது என்பதை தன்னவளின் மூலம் உணர்ந்தான் தமிழன்பன். நன்றி.